ஃப்ரெண்ட்ஸ், 11/10/2025 11ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா 767. நண்பர்களே நல்லா பார்த்துக்கோங்க. 11ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 767. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா சி போர்டு பார்த்தீங்கன்னா 7 ஒரு சூப்பரான வெற்றி. அதாவது பி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 1 5ன்னு கொடுத்துருக்கோம். நான் வந்த ரிசல்ட்டு 767. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பவரில் அப்படியே கொடுத்துட்டோம். பவரில் கொடுத்தா கூட ஒரு பிசி ஒரு சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கோம். நான் 57 57ன்னு கொடுத்துட்டோம். நம்மளுக்கு வந்து பாஸ் ஆன ஒரே நம்பர் பார்த்தீங்கன்னா 7 மட்டும்தான் பாஸு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா 7 நம்ம வந்து சி போர்டில் கரெக்டாக தான் பிடிச்சிருக்கோம். ஆனால் வந்து பவரில் மிஸ் பண்ணிட்டோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நாளையோட கெஸிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சர்ப்ரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோ நம்பர் கொடுத்துருக்கோம். இது எப்போன்னு சொன்னீங்கன்னா தீபாவளி வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த டெய்லி நீங்கள் ப்ளே பண்ணிட்டு வரணும். அதுக்கான தான் மெயினாக சொல்கிறேன். நான் டெய்லி உங்களுக்கு நம்ம படுத்த வேண்டியது நம்மளோட கடமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளையோட கெஸிங்கை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேரளா லாட்டரி 12/10/2025 Vennilanewguessing 6 A board பார்த்தீங்கன்னா 6 0 பி போர்டு 5 1 சி போர்டு 0 5 இதுதான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் போர்டு கெஸிங்காக இருந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முழு வின்னிங் தருவோம்னு சொல்லியிருக்கோம். ஃபாலோ நம்பர் வராது, தனி கணக்கு. நம்ம ரெகுலராக கொடுக்கக்கூடிய கெஸிங்லேயே நம்ம பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் கொடுப்போம். அப்படி இல்லைன்னா ஃபாலோ நம்பர் கண்டிப்பாக வெற்றி வரும். நண்பர்களே ரெகுலராக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர் பார்த்தீங்கன்னா 91 50 77 97 12 இந்த நம்பர் போய் வாங்கி சொன்னீங்கன்னா மற்ற டீட்டெயிலாம் எல்லாம் அனுப்பிச்சுட்ருவாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் புக்கிங் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா 3D போட்டு உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. அதாவது நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஃபாலோ நம்பர் நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஃபாலோ 632. ஏன்னா நம்ம வந்து கொடுக்க ஒரு நாள் நம்ம என்றைக்கு கொடுக்காம போகிறோமோ அன்றைக்கி தான் வந்து அடிப்பாங்க. அதுக்காண்டி தான் என்ன சொல்கிறேன். 3Dயை பொறுத்த வரைக்கும் 632, 650, 615, 610. சைபர் களத்தில் பார்த்தீங்கன்னா 0 15, 0 50, 0 15, 0 10. பார்த்தீங்கன்னா நாலே நம்பர் தான், அதிகமான நம்பர் கிடையாது. நண்பர்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, நம்மளுக்கு பாக்ஸ் வேணும்னு கேட்குறீங்க. உங்களுக்காண்டி ஒரு பாக்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா நண்பர்களே இதுதான் நம்ம பாக்ஸ் எடுத்திருக்கோம் 610. உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. பாக்ஸ் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைனா டைரெக்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 6 தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. நாளைய பொழுது ஒரு நல்ல வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.